இலங்கையில் ராவணனை அழித்த ராமன் தன்னுடைய வானரப்படைகளுடன் அங்கிருந்து புறப்படத் தயாராகினார். அப்போது அனைத்து வானரப்படை வீரர்கள் இருக்கின்றனரா என தனது சேனாதிபதியிடம் உத்தரவிட்டார் ராமர். வானரர்களை எண்ணும் பணி முடிந்தது. அதில் வசந்தன் என்ற ஒரே ஒரு வானரம் மட்டும் காணாமல் போயுள்ளார் என சேனாதிபதி தெரிவித்தார். அனுமனை அழைத்து, காணாமல் போன வசந்தன் என்ற வானரத்தை தேடி கண்டுபிடித்து வரவேண்டியது உன் வேலை என்றார் ராமர். பல இடங்களில் தேடினார். இறுதியாக யமலோகத்தில் வசந்தன் இருப்பது தெரிய வந்து அங்கு சென்றார். யமலோகத்திற்குச் சென்ற அனுமன், வசந்தன் வானரம் இங்கே எப்படி வந்தான் என கோபத்துடன் யமனிடம் வினவினார். சுவாமி, கோபமடைய வேண்டாம். பூலோகத்தில் உள்ள அனைவரும் ராமன் மற்றும் உங்களின் புகழை பாடி வருகின்றனர். ராமனைப் பற்றி அறியாதவர்கள் மற்றவர்களிடம் கேட்டுத் தெரிந்து கொள்கின்றனர். பூலோகத்தில் உள்ளவர்கள் இப்படி ராமன் மற்றும் உங்களின் புகழ் மற்றும் பெருமையை அறிந்து கொள்ளும்போது எனக்கும் அதை கேட்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. இருப்பினும் நாம் பூலோகம் வந்தால் என்னுடைய பார்வையால் பல உயிர்கள் யமலோகம் வரவேண்டியதிருக்கும். அதனால்தான் உங்களின் பெருமையை அறிந்த வானரர்களின் ஒருவரான வசந்தனை இங்கே வரவழைத்து ராமபிரான் மற்றும் உங்களின் பெருமையைக் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருந்தேன் என்றார். இராமனின் பெருமையை அறிந்த தான் தற்போது மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பதாகக் கூறி அனுமனுடன் வசந்தனை பூலோகத்திற்கு அனுப்பி வைத்தார். வசந்தன் அனுமனுடன் வருவதைக் கண்டு வானரங்கள் ராமனின் திருநாமத்தைக் கூறி துள்ளிக் குதித்துக் கொண்டாடினர்.